உடனே தான் அணிந்திருந்த கவசத்தின் மேல் அந்த கத்தி படுமாறு விலகி நின்றான். அந்த கூர்மையான வாள்முனை மடங்கி கிடந்தது. அதைக் கண்ட யாமினி அதிர்ச்சி அடைந்தாள். நினைச்சேன், நீ அப்பவே உள்ள ஏதோ உன்னை காப்பாத்துறதுக்காக போட்டிருக்கேன்னு, இப்ப அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு என்றாள். இன்னைக்கு உன்னை கொன்னதுக்கப்புறம் அது எனக்கு சொந்தமாயிடும் என்று கூறியவளின் கண்களில் பேராசை மின்னியது.
அவளுக்கு ஹரிஷை கொல்ல வேண்டும் என்பதை விட அவனிடமிருக்கும் கவசத்தை எப்படியாவது பறித்துவிட வேண்டும் என்பது மட்டுமே குறிக்கோளாக இருந்தது. ஹரிஷ் நீண்ட நேரமாக அவளுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்ததால் சிறிது சோர்வாக இருப்பது போல் உணர்ந்தான். அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தைரியமாகவே யாமினியை எதிர்த்து நின்றான் ஹரிஷ். மீண்டும் யாமினி விடாமல் ஹரிஷை தாக்க நினைத்து அவன் எதிர்பார்க்காத சமயத்தில் தன் கையிலிருந்த வாளை ஹரிஷின் தலைக்கு நேராக உயர்த்தினாள். அவள் வாளை வீசியவுடன் திடீரென்று பலமான காற்று வீசத் தொடங்கியது. மற்றொரு இடத்திலிருந்து ஒரு வாள் ஹரிஷை தாக்க விடாமல் யாமினியின் வாளை தடுத்து நிறுத்தியது. அந்த வாள் மட்டும் வந்து தடுக்கவில்லை என்றால் ஹரிஷின் நிலைமை என்னவென்று யூகித்திருக்க முடியாது. அதே சமயத்தில் தன் வாளை தடுத்தது யார் என்று திடுக்கிய யாமினி திரும்பி பார்க்க அங்கே யாரும் இல்லாததைக் கண்டு அதிர்ந்து போனாள். யாராக இருக்கும் என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் யாரோ ஒருவர் யாமினியை தாக்கியதைப் போல உணர்ந்தாள். இதுவரை சலிக்காமல் ஹரிஷுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்த யாமினி சற்று தடுமாற ஆரம்பித்தாள். யார் நீ? தைரியம் இருந்தா என் முன்னாடி வந்து சண்டை போடு. இப்படி கோல மாறி ஒளிஞ்சிருந்து தாக்குற என்ன பார்த்து உனக்கு அவ்வளவு பயமா என்று யாமினி ஆக்ரோஷத்துடன் கத்தினாள். அப்போது, ஒரு நல்ல அமைப்புக்கு வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு கேவலமான வேலையை செய்யற, உன்னோட முகத்தை பார்க்க கூட எனக்கு அருவருப்பா இருக்கு என்று ஒரு குரல் ஒலித்தது. இப்போது தன்னை காப்பாற்றியது யார் என்று புரிந்து கொண்டான் ஹரிஷ். அப்போது யாமினி குரல் வந்த திசையை திரும்பி பார்க்க அங்கு நிழலின் மறைவிலிருந்து ஓர் உருவம் வெளியே வந்தது. அது வேற யாருமல்ல, ருத்ரவேந்தர் தான். இந்த சண்டை ஆரம்பிக்கும் போதே ருத்ரவேந்தர் அந்த இடத்திற்கு வந்திருந்தார். இருந்தாலும் ஹரிஷ் எந்தளவுக்கு யாமினியை சமாளிக்கிறான் என்பதை அறிய விரும்பினார். அதனால் அமைதியாக ஒரு இடத்தில் நின்று சண்டையை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்திற்கு மேல் ஹரிஷால் யாமினியை சமாளிக்க முடியாது என யோசித்த ருத்ரவேந்தர் ஹரிஷை காப்பாற்ற முன்வந்தார். ஆனால் போன முறையை விட இந்த முறை ஹரிஷ் யாமினியை நன்றாக சமாளித்ததை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தார். இருந்தும் இன்னும் யாமினியின் கை ஓங்கியிருப்பதை நினைத்து சற்று வருத்தப்பட்டார். இன்னும் ஹரிஷுக்கு நிறைய பயிற்சிகள் தேவைப்படுகிறது. அதனை விரைவாக அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் மற்றும் அவன் பலத்தை அதிகரிக்கவும் சில பயிற்சிகள் தேவைப்படுகிறது என்று யோசித்துக் கொண்டார். பிறகு ருத்ரவேந்தர் தான் வைத்திருந்த பெட்டியில் கலர் கலராக மாத்திரைகளை வைத்திருந்தார். அதிலிருந்து ஒரு கிறிஸ்டல் மாத்திரையை மட்டும் ஹரிஷுக்கு கொடுத்தார். அந்த கிறிஸ்டல் மாத்திரையை கண்டதும் ஹரிஷின் முகம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. ஏனென்றால் அந்த மாத்திரை சாதாரண ஒருவரால் தயாரிக்க முடியாது. ருத்ரவேந்தர் போன்ற கடும் பயிற்சி பெற்றவர்களால் மட்டுமே அதனை தயாரிக்க முடியும். பிறகு ருத்ரவேந்தர் ஹரிஷிடம்,
இவளை நான் பாத்துக்கிறேன், நீ உன் நண்பனுக்கு என்னாச்சுன்னு போய் பாரு என்று சொல்லிவிட்டு யாமினியுடன் சண்டையிடத் தயாரானார். அப்போது யாமினி, வா, இந்த நாளுக்காக தான் நான் ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தேன். நீ உயிரோட இருந்தாதானே உன்னோட சிஷ்யனை பாதுகாப்ப. இன்னைக்கு முதல்ல உன்னோட கதையை முடிச்சிட்டு அதுக்கப்புறமா உன்னோட சிஷ்யனோட கதையை முடிக்கிறேன்னு சொல்லி ருத்ரவேந்தரை கடுமையாக தாக்க வந்தாள். இவ்வளவு நேரம் ஹரிஷுடன் சண்டையிட்டும் சலிக்காத யாமினி ருத்ரவேந்தருடன் கடும் சண்டையில் ஈடுபட்டாள். ஆனால் அதனை எளிதாக சமாளித்த ருத்ரவேந்தர் மீண்டும் யாமினியை தாக்க அடுத்த இரண்டே நிமிடங்களில் யாமினியால் ருத்ரவேந்தரின் சண்டைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் திணறினாள். இதுவரை யாருடனும் சண்டையிட்டு தோற்காத யாமினி முதன்முறையாக ருத்ரவேந்தருடன் சண்டையிட சிரமப்படுவது அவளுக்கு ஏமாற்றத்தை அளித்தது. இருந்தாலும் பின்வாங்க விருப்பப்படாத யாமினி தான் வைத்திருந்த வாளை மீண்டும் உயர்த்த அதை ஒரே அடியில் உடைத்தெறிந்தார் ருத்ரவேந்தர். இதற்கு மேலும் தன்னால் இவரை சமாளிக்க முடியாது என யோசித்த யாமினி தான் அணிந்திருந்த சாதாரண செராமிக்கால் உருவாக்கப்பட்ட கவசத்தை கொண்டு ருத்ரவேந்தரை அழித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டாள். யாமினியின் திட்டம் என்னவென்று எளிதில் புரிந்து கொண்ட ருத்ரவேந்தர் முதலில் அவள் கர்வமாக வைத்திருக்கும் அந்த கவசத்தை உடைக்க முடிவெடுத்தார். அதன் பிறகு அவர் தன் சக்தியால் அந்த கவசத்தை லேசாகத் தொட அது சுக்குநூறா உடைந்து நொறுங்கிவிட்டது. இதனை சற்றும் எதிர்பார்க்காத யாமினி முதன்முறையாக பயத்தை உணர்ந்தாள். அந்த கவசம் உடைந்த பிறகு யாமினி கவசம் அணிந்திருந்த சில இடங்களிலிருந்து ரத்தம் வழிந்தது. பிறகு ருத்ரவேந்தரின் சிறு தாக்குதலில் பயமும் நடுக்கமும் நம்பிக்கையின்மையும் அவளுக்கு ஏற்பட்டது. இதற்கு மேல் அவருடன் சண்டையிட முடியாது என்று தெரிந்தவள் கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து தப்பித்து அந்த இடத்தை விட்டு ஓடினாள். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அந்த மாத்திரையின் பலனால் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த ஹரிஷ் கண்விழித்து பார்த்தான். அந்த நேரத்தில் அங்கே யாருமே இல்லை. ஹரிஷ் ஒரு மூலையில் படுத்திருக்க ஜீவா மற்றொரு பக்கம் கிடந்தான். அப்போதுதான் தான் கண்டது கனவில்லை என்பது ஹரிஷுக்கு புரிய வந்தது. எழுந்து தன்னை பார்த்து கொண்டவன் அவன் உடலிலிருந்த அத்தனை காயங்களும் மாறி அவன் எப்போதும் போல் இயல்பாக இருப்பதை உணர்ந்தான். மேலும் அவன் உடலில் புதிய சக்திகள் அதிகரித்திருப்பதையும் உணர்ந்தான். அவனுக்கு இன்னும் ருத்ரவேந்தர் தனக்காக அந்த கிறிஸ்டல் மாத்திரையை கொடுத்தார் என்பதை நம்பவே முடியவில்லை. அப்போது கண்விழித்த ஜீவா, ஹரிஷ், நீ நல்லாதானே இருக்க, உனக்கு ஒன்னும் ஆகலையில நண்பா என்று கேட்க ஹரிஷ், எனக்கு ஒன்னும் இல்ல நண்பா, உனக்கு ஏதும் அடிபடலையே என்று கேட்டான் ஹரிஷ். அப்போது ஜீவாவின் காயங்களும் மாறியிருப்பதை கண்டான் ஹரிஷ். எனவே ருத்ரவேந்தர் ஜீவாவிற்கும் சில ஹெர்பல் மாத்திரைகளை கொடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டான் ஹரிஷ். நண்பா, நான் உன்கிட்ட உன்னை கேட்கலாமா என்று ஜீவா கேட்க ஹரிஷ், கண்டிப்பா ஜீவா, என்கிட்ட கேட்கறதுக்கு உனக்கு என்ன தயக்கம் என்றான் ஹரிஷ். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவர் வந்தார்ல, அவர்தான் போன தடவை என்னை காப்பாத்தினாரா? இல்ல, எனக்கு அவர்தானான்னு கரெக்டா தெரியல. திவ்யாவும் அப்பாவும் சொன்னதை வச்சு அவரா இருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். ஆமா ஜீவா, போன தடவை உன்னோட உயிரை காப்பாத்துனது அவர்தான். ஆனா இந்த விஷயம் வேற யாருக்கும் வெளியில தெரியாம பாத்துக்கோ, ஏன்னா ஒரு சில விஷயங்கள் கொஞ்ச நாளைக்கு ரகசியமா இருக்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே நல்லது என்றான் ஹரிஷ்.
கண்டிப்பா நண்பா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீ என்ன நம்பலாம் என்றான் ஜீவா. பிறகு ஹரிஷ் ஜீவாமை அழைத்துக் கொண்டு அவனது வீட்டில் டிராப் செய்துவிட்டு வீட்டிற்கு வந்தான். சந்தனா மிகவும் கவலையுடன் அமர்ந்திருந்தாள். ஹரிஷ், என்னாச்சு? யார் அவங்க? எதுக்காக உன்னை கொல்ல வந்தாங்க என்று சந்தனா கேட்க, ஒன்னும் இல்ல பேபி, அவங்க வேற யாரையோ நானே தப்பா கணிச்சிட்டு சொல்ற அளவுக்கு போயிட்டாங்க என்று சமாளித்தான். ஆனா அவங்க வரும்போது ஹரிஷ்னு தானே சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க பேசினதை பார்த்தா அவங்களுக்கு உன்னை ஏற்கனவே தெரிஞ்சிருந்த மாதிரி தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். அதான் சொன்னேன்னே, அவங்க ஏதோ மெசேஜை தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் பயப்படாத, இனிமேல் அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க என்று சொன்னான். பிறகு இருவரும் உறங்கச் சென்றனர். அடுத்த நாள் காலை எழுந்த ஹரிஷ் மற்றும் சந்தனா வழக்கம் போல தங்களுடைய ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு சென்றார்கள். அங்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் கிரவுண்டில் தடபடலாக ஏதோ ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. பிறகு சந்தனாவுக்கு பாய் சொல்லிவிட்டு ஹரிஷ் தனது வகுப்பிற்கு சென்றான். அங்கு வழக்கம் போல் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்க அவன் சற்றும் எதிர்பார்க்காத விதமாக பூஜாவின் அருகில் அவளுடைய உயிர் தோழி மோனிஷா அமர்ந்திருந்தாள். அப்போது ஹரிஷ் மோனிஷாவிடம், என்ன மோனிஷா இங்கே உட்கார்ந்திருக்கா, நீ இந்த காலேஜோட ஸ்டூடெண்ட் இல்லல்ல என்று கேட்க, அதற்கு பூஜா, அவ இந்த காலேஜ் இல்லதான், ஆனா போட்டியில கலந்துக்கவும் போட்டியை பார்க்கறதுக்கும் யார் வேண்டுமானாலும் வரலாம், அதுக்கு இங்க பெர்மிஷன் கொடுப்பாங்க என்றாள் பூஜா. அப்போதுதான் ஹரிஷுக்கு லாவண்யா அன்று தன்னிடம் போட்டியை பற்றி சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது. கடவுளே, இன்னைக்குதான் அந்த போட்டியா? இது எப்படி நான் மறந்தேன்? அதுக்காக தான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கிரவுண்ட்ல தடபடலா ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கா என்று தனக்குள் நினைத்துக் கொண்டான். அப்போது லாவண்யா போட்டியை பற்றிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அறிவித்துக் கொண்டிருந்தாள். அவையெல்லாம் எளிமையான ரூல்ஸ்கள் தான். அதில் போட்டியில் கலந்து கொள்பவர்கள் தனது திறமைகளை வைத்து மட்டுமே சண்டையிட வேண்டும், தனிப்பட்ட ஆயுதங்கள் எதையும் பயன்படுத்தக்கூடாது, மேலும் ஒருவர் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் சண்டையிடக்கூடாது என்று பல ரூல்ஸ்களை அறிவித்தாள் லாவண்யா. அப்போது பூஜா ஹரிஷிடம், நீ அந்த போட்டியில கலந்துக்க போறதானே என்று கேட்டாள் பூஜா. ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும் என்று ஹரிஷ் கேட்க, ஆமா, ஒவ்வொரு கிளாஸ்லும் யார் யாரு போட்டியில கலந்துக்க போறாங்கன்னு எல்லா லிஸ்ட்டும் நேத்து நைட்டு லாவண்யா மேம் குரூப்ல அனுப்பியிருந்தாங்க. நம்ம கிளாஸ்ல இருந்து நீ தான் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன்னு இந்த லிஸ்ட்ல இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் நீ தான் அந்த போட்டியில ஜெயிக்கணும்னு நாங்க ஆசைப்படுகிறோம், ஏன்னா அப்பதான் அப்படின்னு சொல்லி நிறுத்திவிட்டாள் பூஜா. அப்போதுதான் ஹரிஷுக்கு மோனிஷாவின் தாத்தாவை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் மோனிஷாவும் பூஜாவும் இருக்கிறார்கள் என்று புரிந்தது. பிறகு நீ அந்த குரூப் சாட் பார்க்கலையா என்று கேட்டாள்.
அதற்கு ஹரிஷின் மைண்ட் வாய்ஸில், ஆமா, நேத்து நைட்டு குரூப் சாட் பார்க்குற நிலைமையிலேயா இருந்தோம், உயிரோட இருப்போமா இல்லையாங்கிற நிலைமையில இருந்தோம் என்று யோசித்தவன் ஜீவாவை திரும்பி பார்த்தான். ஜீவாவும் ஹரீஷ் என்று சொல்ல வருகிறான் என்பது புரிந்தது போல் ஒரு ஸ்மைல் செய்துவிட்டு அமைதியாக இருந்தான். இருவரும் எதற்காக ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொள்கிறார்கள் என்று புரியாமல் விழித்தாள் பூஜா. மார்ஷியல் ஆர்ட்ஸ் மைதானம் பரபரப்பாக இருந்தது. லாவண்யா தன் கையிலிருந்த மைக்கில் பேசத் தொடங்கினார். அவருடைய குரலில் ஒரு பதற்றம் கலந்திருந்தது.
ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வருஷம் போட்டியில ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க என்று சொன்னதும் அங்கு கூடியிருந்த அவர்கள் ஒருவரை ஒருவர் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டனர். அதே சமயம் மற்ற காலேஜிலிருந்து வந்த மாணவர்கள் மிகுந்த தைரியத்துடனும் ஆர்வத்துடனும் அமர்ந்திருந்தனர். எப்பவுமே நம்ம காலேஜ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இந்த போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. மத்த காலேஜ்ல இருந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஆடியன்ஸா மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா இந்த தடவை மத்த காலேஜ்ல இருந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸும் இந்த போட்டியில கலந்துக்க போறாங்க. அதனால போட்டி ரொம்பவே கடுமையா இருக்க போகுது. அதுவும் மத்த காலேஜ்ல இருந்து வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சாதாரணமான போட்டியாளர்னு நினைச்சிடாதீங்க. அவங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ்லயும் இன்னும் நிறைய வித்தைகளை கற்றுத் தேர்ந்த மாணவர்கள். அதனால ஒவ்வொரு போட்டியும் பயங்கர விறுவிறுப்பா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இப்பவே அதுக்கு தயாரா இருந்துக்கோங்க என்றாள். லாவண்யா பேசியது ஹரிஷ்க்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அவன் மனதிற்குள், கடவுளே, என்ன மத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்களா? லாவண்யா மேம் இத முன்கூட்டியே ஏன் சொல்லல? இவங்க என்ன எல்லாத்தையும் லாஸ்ட் மினிட்ல சொல்றாங்க? இது வெறும் போட்டி இல்ல, ஒரு பெரிய சவாலா இருக்கும். எந்த ஆயுதமும் இல்லாம சண்டை போடுறோம். நான் எப்படி இந்த சவாலை சமாளிக்க போறேன்னு நினைத்துக் கொண்டான். அப்போது ஜீவா, என்னாச்சு ஹரீஷ், ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்க என்று கேட்க, இல்ல ஜீவா, இப்போ இவங்க லாஸ்ட் மினிட்ல இத சொல்றாங்க, என்னால அந்த போட்டியில ஜெயிக்க முடியுமான்னு தெரியல, அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன் என்றான் ஹரீஷ். நண்பா, உன்னோட திறமை என்னங்கிறது உனக்கே தெரியல. லாஸ்ட் மந்த் காலேஜுக்குள்ள அத்தனை பேர் முன்னாடி எதையும் எதிர்காக்காம தயாளன் சார் கூட சண்டை போட்டதை மறந்துட்டியா? நீ அடிச்ச அடியில அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் டீச்சரே உன் கூட போட்டி போட முடியாம விட்டு சொல்லி உன்கிட்ட கெஞ்சினாரு. அவ்வளவு தைரியமான என்னோட ஹரீஷா எப்படி பேசுறது? உன்னால நிச்சயமா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஜெயிக்க முடியும் நண்பா. ஃபர்ஸ்ட் நம்பிக்கையோட இரு. அதெல்லாம் சரிதான் நண்பா. நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்னா யாரு யாரு எந்த மாதிரி சண்டை போடுவாங்கன்னு ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணிடுவேன். ஆனா வெளியிலிருந்து வர்றவங்கெல்லாம் எந்த மாதிரி இருப்பாங்கன்னு உடனே ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. ஒருவேளை அதுல யாராவது யாமினி மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா என்னால எப்படி சமாளிக்க முடியும்? கம்மான் ஹரீஷ், நீ ஜெயிக்க பிறந்த வேண்டா. நிச்சயமா தோல்வி உன் பக்கத்துல கூட வராது. ஏன்னா நீ மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல மட்டும் இல்ல, ஹெர்பல் மெடிசின்லயும் கை தேர்ந்தவன். நீ கொடுத்த ஹெர்பல் மெடிசனால எழுந்திருச்சு நடமாட முடியாதுன்னு நினைச்ச நானே இருவாவு ஃபிட்டா ஸ்ட்ராங்கா அவன் பக்கத்துல உட்கார்ந்திருக்கேன். இன்னும் உனக்கு எதுக்குடா இந்த சந்தேகம்? அதுலெல்லாம் எனக்கு சந்தேகம் இல்ல ஜீவா. ஒருவேளை இதுல யாராவது யாமினியோட ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாங்கன்னா அவங்க எந்த மாதிரி இருப்பாங்கங்கிறது கொஞ்சம் கவலையா இருக்கு. வேற ஒன்னும் இல்ல. விடு நண்பா, வரப்போறது யாமினி, அவங்களோட ஸ்டூடெண்ட் தானே, அவங்களெல்லாம் ஈஸியா ஜெயிச்சிருவ. சோ ரிலாக்ஸா போய் சண்டை போடு. உனக்கு உன்னோட குரு காத்து கொடுத்த பயிற்சிகள் எல்லாம் கூடவே இருக்கும். கூட உன் நண்பன் ஜீவாவும் இருப்பான்.
எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற எல்லாரை விடவும் நீ மட்டும்தான் பெஸ்ட். சோ இதுக்கு மேல ஏதாவது பேசுனா உனக்கு பதிலா நானே சண்டைக்கு போயிருவேன் என்று ஜீவா நக்கலாக சொல்ல இருவரும் சிரித்துக் கொண்டனர். பிறகு லாவண்யா ஹரிஷிடம், ஹரிஷ், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிச்சு இந்த காலேஜோட பேரை கண்டிப்பா நீ காப்பாத்தி ஆகணும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.